தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்லாஹ்வினுடைய மகத்தான பேரருளால் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய பல்வேறு மகத்தான சேவைகளில் சமூகம் தந்திருக்கிற உலமா பெருமக்களுக்கான அகீதா குறித்த விழிப்புணர்வை காலத்தினுடைய கட்டாயம் கருதி ஒவ்வொரு வருடமும் எந்த விதமான தொய்வும் இல்லாமல் தொடர்ந்து 4வது வருடமாக இந்த மாநாடு ஏற்காட்டிலே கூட்டப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இந்த மஜ்லிஸை அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டாலும் வலிமார்கள், சாலிஹீன்கள், அஇம்மாக்கள், முத்தகீன்கள், முசன்னிஃபீன்கள், ஆரிஃபீன்கள், முஜ்தஹிதீன்களின் பொருட்டாலும் கபூல் செய்தால் புரிவானாக என்று துவக்கமாக துஆ செய்து கொண்டவனாக தமிழ் மாநில இமாம்கள் பேரவை
சொல்லுங்க. இந்த சொல்கிறேன் இருங்க.
துவக்கப்பட்டு 17 ஆண்டுகளில் பல்வேறு மகத்தான சேவைகளை உலமா பெருமக்களுக்காக, சமுதாய மக்களுக்காக, இளைஞர்களுக்காக, சிறார்களுக்காக, பெண்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட ஒவ்வொரு சேவையும் எவ்விதமான தொய்வும் இல்லாமல் தங்கு தடையின்றி தொடர்வதற்கு இமாம்கள் பேரவையினுடைய உலமா பெருமக்களுடைய ஒரு சிறப்பான ஒருங்கிணைப்பும் மஷ்வராவின் அடிப்படையில் செயல்படுவதும், குறிப்பாக தலைமைக்கு சிறப்பான முறையில் கட்டுப்பட்டு நடக்கிற ஒரு அழகான ஒரு சூழலை அல்லாஹ் தந்திருக்கிறான். நீங்கள் எல்லோரும் துஆ செய்யுங்கள். மீண்டும் நாங்கள் நினைவுபடுத்துகிறோம், கண்ணேறு படாமல் இன்னும் சிறப்பான முறையில் தொடர்ந்து சேவைகள் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த இமாம்கள் பேரவையினுடைய 17 ஆண்டு கால சேவைகளில் தொடர்ந்து செய்யப்படுகிற முக்கியமான சேவை ஈமானை பாதுகாப்பதற்காக சிறார்களில் இருந்து, இளைஞர்களிலிருந்து, பெண்களிலிருந்து அத்துணை பேருக்கும் அந்த அவர்களுடைய ஈமான் எந்த வகையிலும் பாதிப்படைய செய்யாமல் இருப்பதற்காக வேண்டி தொடர் முயற்சிகளில் குறிப்பாக ஏழை எளியவர்கள் அவர்களுடைய இன்றைய பரவி விரவி இருக்கிற சமுதாய புற்றுநோயாக இருக்கிற வரதட்சணையின் காரணமாய் நிறைய பேர் கற்பை இழப்பதும் ஈமானை இழப்பதும் சர்வ சாதாரணமாக இருக்கிற இந்த சூழலில் ஒவ்வொரு வருடமும் குறைந்தது 5 ஏழை குமர்களை முழுமையாய் பொறுப்பெடுத்து அவர்கள் உண்மையில் தகுதி உள்ளவர்கள் தானா என்பதை கண்டறிவதற்கு உலமாக்களிலேயே ஒரு குழுவை அமைத்து அந்தந்த மஹல்லாக்களிலே இருக்கிற சுற்று வட்டார பகுதிகள் அவர்களை பற்றி தீர விசாரணை செய்து அதன் பிறகு அவர்களுடைய முழு பொறுப்பையும் ஒவ்வொரு குமருக்கும் குறைந்தது 1,00,000 ரூபாய்க்கான செலவினங்களை எந்த வகையிலும் இவரை பிடிக்கலாம் அவரை பிடிக்கலாம் என்ற அடிப்படையில் இல்லாமல் இமாம்கள் பேரவையினுடைய மகத்தான வெற்றிக்கான முக்கியமான காரணிகள் ஒன்று, எந்த சேவையை எந்த விழாவை எந்த புரோகிராமை அரேஞ்ச் செய்வதாக இருந்தாலும் துவக்கமாக நாங்கள் என்ன பங்களிப்பை செய்யலாம் என்பதுதான் முதல் மஷூராக அமையும். அதன் பிறகு அல்லாஹ் நினையாத புறத்திலிருந்து வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப் என்று அல்லாஹ் சொல்கிறானே, நினையாத புறத்திலிருந்து அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கிற உதவிகள் சில நேரங்களில் எந்த அளவுக்கு இந்த சேவைகளின் பொருட்டால் அல்லாஹ் எந்த பாக்கியத்தை இந்த பேரவைக்கு தந்திருக்கிறான் என்பதை நாம் நினைவுபடுத்துகிறோம். எங்களையெல்லாம் ஏன் இந்த பங்களிப்புகள்ல எங்களையெல்லாம் சேர்த்துக்கிறது இல்லை என்று வருத்தப்படுபவர்கள் எல்லாம் கூட உண்டு. அந்த அளவுக்கு அல்லாஹ் நல்ல சேவைகளை தொடர்ந்து செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறான். வருடந்தோறும் 5 குமர்களுக்கு இதுவரை 52 ஏழைகளுக்கு ஒவ்வொரு வருடமும் மீலாத மாநாட்டின் மூலமாக கரை சேர்க்கப்பட்டு அவர்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏழை பெருமக்களின் துஆவோ என்னவோ இந்த பேரவையினுடைய உறுப்பினர்களின் வாழ்க்கை சிறப்பாக செம்மையாக வைத்திருக்கிறது என்பதை நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் ஈமானிய பாதிப்பு ஏற்படுகிற பகுதிகள் இருக்கிறதோ, கேட்பாரற்று கிடக்கிற மஹல்லாக்களை முழுமையாய் பொறுப்பெடுத்துக் கொள்கிற ஒரு பேரவை ஒரு அழகான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. அந்த அடிப்படையில் சேலம் மாநகரத்தில் நம்முடைய ஜங்ஷன் மஹல்லாவிற்கு பின்புறத்தில் இருக்கிற சேலத்தாம்பட்டி என்கிற ஒரு கிராமம், மாதத்திற்கு 2 பேர் முர்த்தத்தாகக்கூடிய ஒரு சூழல் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பாக இருந்தது. தொடர்ந்து அந்த மஹல்லாவை இமாம்கள் பேரவை தத்தெடுத்து கொண்டது. இமாம்கள் பேரவையின் சார்பாக ஹதியா வழங்கப்பட்டு ஒரு இமாம் நிர்ணயிக்கப்பட்டு மக்தப் மதரசா, பெண்கள் பயான், பள்ளிவாசலுக்கான புனர் நிர்மாணம் இதுவெல்லாம் தொடர்ந்து செய்யப்பட்டதன் வழியே இன்றைக்கு சேலம் மாவட்டத்திலேயே மக்தப் மதரசாவில் சிறந்த முதன்மையான பரிசுகளை பெறுகின்ற மாணவ மாணவியர்கள் அந்த மஹல்லாக்களிலே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். முர்த்தத்தாகிற அந்த ஒரு மிகப்பெரிய துர்பாக்கிய நிலை அந்த ஊரிலே துடைத்தெறியப்பட்டிருக்கிறது என்பது இந்த பேரவையினுடைய சிறப்பான செயல்பாடுகள் நினைவுபடுத்த வேண்டிய ஒன்று. மட்டுமல்லாமல் உலமா பெருமக்களுக்கான உதவிகள் என்ற அடிப்படையில் உணவு நமக்கு மத்தியிலேயே எந்த வகையிலும் பிறரிடம் தேவையாகாத ஒரு சிறப்பான அமைப்பில் எல்லோருடைய வாழ்க்கையிலேயும் தவிர்க்க முடியாத சில உதவிகள் என்பது ஏற்படலாம். அந்த உதவிகளின் போது அந்த உலமாக்களுக்கு மத்தியிலேயே அந்த உதவிகள் செய்யப்பட்டு அவர்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட்டு விட்டதென்றால் கண்ணியமான முறையில் சமுதாயத்தில் அவர்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு வழி ஏற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் உலமா பெருமக்களுக்கு மருத்துவ உதவிகள் ஏதேனும் தேவைப்பட்டால் முதன்மையாக பேரவையில இருந்து மருத்துவ உதவிகள் வழங்கப்படுகிறது. அதற்கென்றே ஒரு பைத்துல் மால் நிர்ணயம் செய்யப்பட்டு கடனுதவிகள் தேவைப்பட்டால் கடனுதவி, வியாபாரத்திற்காகவோ வேறு ஏதாவது நெருக்கடியான சூழல்களில் தேவைப்பட்டால் வேறு பல உதவிகளும், குறிப்பாக உம்ராவில் முதல் முறையாக இதுவரை மக்கா மதீனாவை காண வேண்டும் என்கிற துடிப்போடு இருக்கிற ஒரு ஆலிம் பெருந்தகை, அவருக்கான ஏழ்மையோ பொருளாதார நெருக்கடியோ காரணமாக அவருக்கு ஏதேனும் வாய்ப்பு கிடைத்து முதல் உம்ராவுக்கு செல்வதாக இருந்தால் அந்த உம்ராவினுடைய பொருளாதாரத்திலும் உதவி செய்கிற ஒரு அமைப்பை இந்த நம்முடைய பேரவை சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருகிறது என்பது மட்டுமல்லாமல், இமாம்கள் தங்களுக்கான பொருளாதாரத்தை சிறப்பாக கட்டமைத்து அதை பெருக்கிக் கொள்வதற்காக இன்னும் அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய ஆபத்தான சூழல் அதுவே அவர்களுக்கான ஒரு சிறப்பான பேலன்ஸாக அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு இன்வெஸ்டாக சிறு சேமிப்பு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை நம்முடைய இமாம்கள் பேரவை செயல்படுத்தி மாதந்தோறும் ஆளுக்கு ஒரு 500 ரூபாயை செலுத்துதல், அது ஒரு 3 வருடங்கள் 5 வருடங்களுக்கு பிறகு அவர்களால் சேமிக்கப்பட்ட அந்த சேமிப்பு பணம் அது வியாபாரத்திலோ நிலப்புலன்களிலோ அது இன்வெஸ்ட் செய்யப்பட்டு முதலீடு செய்யப்பட்டு அவர்களுக்கு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு உலமா பெருமக்களுக்கு ஒரு பெருத்த லாபத்தோடு கொடுக்கிற ஒரு அழகான சேவையை கடந்த 10 வருடமாக பேரவை செய்து உலமா பெருமக்கள் சிறப்பான பலனை அடைந்து வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் உலமா பெருமக்களுக்காக வேண்டி அவர்களுடைய பேச்சு திறன் சமுதாயத்தில் நல்ல முறையில் மிளிர வேண்டும், ஜும்ஆ மேடைகளை அவர்கள் நல்ல முறையில் அலங்கரிக்க வேண்டும் என்பதற்கான பேச்சு போட்டியை வருடந்தோறும் நடத்தப்பட்டு வருவதையெல்லாம் தாங்கள் அறிவீர்கள். மட்டுமல்லாமல் இந்த சிறார்களுக்கான சீர்திருத்தத்தின் விஷயத்தில் மக்தப் மதரசாக்களை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக மாறியிருக்கிறது என்பதையெல்லாம் தாங்கள் அறிவீர்கள். அகீதாவின் விஷயத்தில் மக்தப் மதரசாக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய பாதிப்பு என்ன என்பதை தமிழ்நாடு முழுக்க ஊடகங்களின் வழியாக உலமாக்கள் பேசி வருகிற இந்த சூழலில் இமாம்கள் பேரவை சார்பாக சேலம் மாநகரம் முழுக்க ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலேயும் ரவுதத்துல் ஜன்னாத்துடைய பாடத்திட்டம் அமுல்படுத்தப்பட்டு அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அதற்கான பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வருடத்திற்கு 2 முறை அல்லது 3 முறைகள் தொடர்ந்து தேர்வுகள் நடத்தப்பட்டு பரிசுகளும் மாவட்ட அளவிலே நடத்தப்படுவதால் சிறார்கள் இந்த பாடத்திட்டத்தின் மூலம் நல்ல பலன்களை பெறுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களுடைய சிறுபிராயத்தில் பிஞ்சு மனதில் அகீதாக்கள் சீர் செய்யப்படுகிறது என்பதை நாம் நினைவுபடுத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் நிறைய குறிப்பாக சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய ஹுத்துபா கிதாபை சிறப்பான முறையில் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா ஹுத்துபாக்களிலேயும் இமாம்கள் பேரவையின் சார்பாக ஒரு ஹுத்துபா கிதாபை தொகுத்து வழங்க வேண்டும் என்பதற்கு சுமார் 6 ஆண்டுகளுடைய தொடர் முயற்சியிலே ஹுத்துபா கிதாப் இப்போது தொகுக்கப்பட்டு விட்டது. சில எழுத்து பிழைகள் சீர் செய்யப்பட்டு அவைகளை நிறைவு செய்யப்பட்டதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் மீலாது மாநாட்டிலே வெளியிடப்பட இருக்கிறது. ஏற்கனவே வெளியிடப்பட்டு அதில் இன்னமும் சில சேர்க்கைகளும் சேர்த்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் ஆலோசனைகள் பரிசீலிக்கப்பட்ட காரணத்தினால் இன்ஷா அல்லாஹ் மீலாது மாநாட்டில் வெளியிடப்பட இருக்கிறது. உலமா பெருமக்கள் அதற்கும் தங்களுடைய மேலான துஆவை உங்களிடத்திலே பேரவையின் சார்பாக நாங்கள் ஆதரவு வைக்கிறோம். இதுபோல பல்வேறு நல்ல சேவைகளை நாங்கள் செய்து வருகிற அந்த நேரத்தில் இந்த சேவைகளுக்காக உங்களிடத்தில் நாங்கள் துஆவை ஆதரவு வைக்கிறோம். உங்களுடைய நல்ல பல ஆலோசனைகளையும் நீங்கள் தயவு கூர்ந்து இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியில தெரியப்படுத்துங்கள். அகீதாவினுடைய பயிலரங்கம் மட்டுமல்ல, சமுதாயத்தில் புறையோடி போயிருக்கிற என்னென்ன குற்றங்கள், மலிந்து போயிருக்கிற குற்றங்களை, அது மட்டுமல்லாமல் இப்போது ஏற்பட்டிருக்கிற சமுதாயத்தின் சவால்களை எப்படி ஜமாலிப்பது என்ற விஷயத்தில் ஒவ்வொரு முறையும் பேரவை தொடர்ந்து பல்வேறு முயற்சிகள், குறைந்தது ஒரு வருடத்திற்கு 20 நிகழ்ச்சிகளுக்கு குறையாமல் தொடர் நிகழ்ச்சிகளை உலமா பெருமக்களுக்காக, சிறார்களுக்காக, வாராந்திர பெண்களாக, பெண்கள் பயானாக, இப்படியெல்லாம் பல்வேறு நிகழ்ச்சிகளை பேரவை நடத்தி கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களா என்று கேட்கிற அளவுக்கு, எங்க பார்த்தாலும் உங்க நோட்டீஸாவே இருக்குன்னு பேசப்படுகிற அளவுக்கு சிறப்பான முறையில சேவைகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா செய்ய வைக்கிறான். நாங்கள் செய்கிறோம் என்ற வார்த்தையை அது வாசகம் பொருத்தமானதல்ல. அல்லாஹ் நம்மிடம் வேலை வாங்கிக் கொள்கிறோம், வேலை வாங்கிக் கொள்கிறான் என்பதுதான் அர்த்தம் உள்ள தெளிவான கொள்கையாகும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சேவைகளை கபூல் செய்வானாக. இஹ்லாஸோடு அவைகளை இன்னும் தொடர்ந்து தொய்வின்றி செய்வதற்கு தங்களுடைய துஆவையும் ஆதரவு வைக்கிறோம். அல்லாஹ் சிறப்பாக ஆக்கி அருள் புரிவானாக என்கிற துஆவோடு இந்த இமாம்கள் பேரவையினுடைய முதல் நிகழ்விலே 4வது அகீதாவுடைய மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமையேற்று சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்றிருப்பது மட்டுமல்லாமல் எங்களை எல்லாம் எங்களுடைய வயதில் பொருட்படுத்தாமல் இளவல்களிடமும் பல நேரங்களில் சிறப்பான மஷ்வராவை ஏற்று செயல்படுத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய இமாம்கள் பேரவையினுடைய மாநில தலைவர் ஷிஹாபுத்தீன் மஹதரி ஹசரத் அவர்களுக்கும், நெறியாளராக இருக்கிற சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியரும் நம்முடைய பேரவையினுடைய மாநில செய்தி தொடர்பாளருமாகிய முகமது பிலாலி ஹசரத் அவர்களுக்கும், கிராத் ஓதிய இர்ஃபானி அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியரும் நம்முடைய பேரவையின் உறுப்பினருமாகிய இஹ்சானுல்லா ரசீதி ஹசரத் அவர்களுக்கும், அதே போலவே கீதம் இசைத்துக் கொண்டிருக்கின்ற, இசைக்க இருக்கின்ற சேலம் மர்கஸ் மதரசாவுடைய ஆசிரியர் ஷகீல் அப்தர் சகாஃபி ஹசரத் அவர்கள், மஸ்ஜிது நமீராவுடைய இமாம் அப்துல் ஹக்கீம் நூரானி ஹசரத் அவர்கள், சுல்தானியா அரபிக் கல்லூரி ஏர்வாடி என்னுடைய பேராசிரியர் அபுத்தாய் நிசாமி ஹசரத் அவர்கள் மட்டுமல்லாமல் சிறப்பான முறையில் சுன்னத் வல் ஜமாஅத்தை அது குறித்த ஒரு தெளிவான புரிதலை தமிழ்நாடு முழுக்க குறைந்தது எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷம் நினைக்கிறேன் ஹசரத் அவர்கள் ஒரு 30 வருடங்களில் சிறப்பான ஒரு சேவையை சமுதாயத்தில் அவேர்னஸை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய ஹைருல் பரியா மகளிர் அரபிக் கல்லூரியுடைய நிறுவனர் ஷேக் அப்துல்லா ஹசரத் உஸ்தாத் அவர்களுக்கும், அதே போலவே காணொளி விளக்கத்தின் மூலம் இன்றைய வஹாபிகள் என்னென்ன தடுமாற்றத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் எங்கெல்லாம் தடம் புரண்டார்கள் என்பதை பற்றி வஹாபிச இயக்கங்களின் தடுமாற்றமும் தடம் மாற்றமும் என்ற தலைப்பில் காணொளி விளக்கம் தர இருக்கின்ற மௌலானா மௌலவி ஃபைலுர் ரஹ்மான் அரபிக்குடைய தலைமை பேராசிரியர் முஸ்தபா மஸ்லஹி ஹசரத் அவர்களுக்கும், அதே போலவே இஸ்லாமிய நூல்களில் கடந்த 14 நூற்றாண்டுகளில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் இடைச்செருகல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன, எந்தெந்த இடங்களிலெல்லாம் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றன, சுன்னத் வல் ஜமாத் கிதாபுகளை போன்று நம்முடைய பார்வையில் தெரிந்து கொண்டு உள்ளுக்குள் புரையோடி போயிருக்கிற இருட்டடிப்புகள் என்னென்னலாம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி தெளிவான முறையில் உலமா பெருமக்களாகிய நமக்கு மிகவும் தேவைப்படுகிற சமயத்தில் சிறப்பான காணொளி விளக்கம் தர இருக்கின்ற கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய ஜாமியா அன்வாரி அரபிக்குடைய பேராசிரியர் பெருந்தகை சுல்தான் பாக்கவி ஹசரத் அவர்களே, அதே போலவே இதனுடைய மதிய நிகழ்வாக உலமாக்களுக்கான கேள்வி பதில்களை சிறப்பான முறையில் தர இருக்கின்ற ஷேக் அப்துல்லா உஸ்தாத் அவர்களுக்கும், அதே போலவே உலமாக்களுடைய அந்த கேள்விகளை சிறப்பான முறையில் முன்பே கடந்த ஒரு மாத காலங்களாக உலமாக்களிடமிருந்து கேள்விகள் பெறப்பட்டு தகுதி உள்ள சரியான கேள்விகள் தொகுக்கப்பட்டு அதை சிறப்பான முறையிலே வடிவமைத்து கேள்விகளை கேட்க இருக்கின்ற சலாஹுதீன் பாக்கவி ஹசரத் அவர்களே, மாநாட்டினுடைய சிறப்பான நிறைவுரை ஆற்ற இருக்கின்ற இமாம்கள் பேரவையினுடைய ஊக்கப்படுத்துதலில் முதன்மையான பங்களிப்பு கண்ணியத்திற்குரிய எங்களுடைய சொல்முரசு அபுதாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்களை சாரும் அவர்களை அபுதாஹிர் ஹசரத் அவர்களையும், அதே போல இந்த ஏற்காடினுடைய நிகழ்ச்சியிலே முக்கியமான பங்களிப்பை ஆற்றி கொண்டிருக்கிற இந்த ஏற்காடு பள்ளிவாசலுடைய இமாம் பெருந்தகை சையீது மஸ்ஊத் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களையும், அதே போலவே இமாம் பொன்னம்மாப்பேட்டையினுடைய இமாமும் நம்முடைய பேரவையினுடைய துணைத் தலைவராகவும் இருக்கின்ற மஹபூப் மன்பஹி ஹசரத் அவர்களையும், இங்கே குழுமி இருக்கிற உலமா பெருமக்கள், பேராசிரியர் பெருந்தகைகள், உஸ்தாதுமார்கள், இளவல்கள் அத்துணை பேரையும் இமாம்கள் பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மர்ஹபன் அஹலம் வ சஹலா. உங்களுடைய வருகை நிரப்பமான முறையிலே அல்லாஹ் கபூல் செய்து இந்த மாநாட்டின் மூலமாக நிறைவான பலனை உள்ளங்களில் நாம் ஏற்றிக்கொள்வதோடு நம்முடைய மஹல்லாக்களை நாம் ஹயாத்தாக்குவதற்கு இங்கே 300க்கும் மேற்பட்ட உலமாக்கள் வந்திருப்பது என்பது 300 ஊர்கள் இங்கே வந்திருப்பதற்கு சமம். 300 மஸ்ஜிதுகள் மஹல்லாக்கள் இங்கே குழுமி இருப்பதற்கு சமமானது என்பதை மறுப்பதற்கில்லை. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதன் மூலம் இந்த முயற்சிகளை பயனுள்ளதாக ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.